தமிழகத்தில் பொது இடங்களில் வைக்கப்பட்டுள்ள கொடிக்கம்பங்களை அகற்ற பிறப்பித்த உத்தரவை முழுமையாக அமல்படுத்த வேண்டும் என தமிழ்நாடு அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, விவரங்கள்.
வணக்கம். மதுரையில் இரண்டு இடங்களில் அதிமுக கொடி கம்பங்களை அமைக்க அனுமதி கோரி உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த நீதிமன்றம் தமிழகம் முழுவதும் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதிக்குள் அனைத்து பொது இடங்கள், மாநில தேசிய சாலைகள் உள்ளிட்ட உள்ளாட்சிக்கு சொந்தமான இடங்களில் உள்ள அரசியல் கட்சிகள், சாதி மத அமைப்புகள் மற்றும் சங்கங்களின் கொடி கம்பங்கள் அகற்ற வேண்டும் என்று கடந்த ஜனவரி மாதம் உத்தரவிட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கு மீண்டும் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி கே இளந்திரையன் முன்பாக விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் சந்தோஷ் இது தொடர்பாக தமிழக தலைமைச் செயலாளர் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடத்தப்பட்டு நிலையான வழிகாட்டு முறை தயாரிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்திருக்கிறார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதி, நிலையான வழிகாட்டு முறை தயாரிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் ஏன் அரசியல் கட்சி கூட்டங்களை பொது இடத்தில் அமைக்க அனுமதி அளிக்கிறீர்கள் என்ற ஒரு கேள்வியை நீதிபதி முன்வைத்தார். மேலும் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் முறையான அனுமதி இல்லாமல் கொடிக்கம்பங்கள் அமைக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். பொது இடங்களில் கட்சி கூட்டங்கள் மற்றும் கொடிக்கம்பங்கள் அமைப்பதற்கு ஏதேனும் கட்டணம் வசூலிக்கிறீர்களா என்ற ஒரு கேள்வி எழுப்பிய நீதிபதி ஒவ்வொரு கொடிக்கம்பத்திற்கும் ஆயிரம் ரூபாய் கட்டணம் வசூலிக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் தமிழகத்தில் கட்சி பொதுக்கூட்டங்கள் மற்றும் கட்சியின் பொது கம்பங்கள் கொடிக்கம்பங்களுக்கு கட்டணம் வசூலிப்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை ஜூலை இரண்டாம் தேதிக்கு தள்ளி வைத்து நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.